Welcome to B R S question. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கோள்கள் பற்றிய வினாடி வினா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, மிகவும் வெப்பமான கிரகம் எது? விடை என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். விடை பி வீனஸ். இரண்டாவது கேள்வி, பின் வருவனவற்றுள் சந்திரனில் என்ன இல்லை? ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். விடை சி வாயு. மூன்றாவது கேள்வி, சூரிய மண்டலத்தில் மிகப்பெரிய கிரகம் எது? விடை பி வியாழன். நான்காவது கேள்வி, நிலவின் விட்டம் என்ன? விடை பி முன் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர். ஐந்தாவது கேள்வி, சூரியனின் புவியீர்ப்பு விசை என்ன? விடை ஏ இரநூத்தி எழுபத்தி நாலு மீட்டர் செகண்ட் ஸ்கொயர். ஆறாவது கேள்வி, சனிக்கோளுக்கு எத்தனை நிலவு உண்டு? விடை ஏ நூற்றி நாற்பத்தாறு. ஏழாவது கேள்வி, நிலவின் புவியீர்ப்பு விசை என்ன? விடை பி ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் செகண்ட் ஸ்கொயர். எட்டாவது கேள்வி, சிவப்பு கிரகம் என அழைக்கப்படும் கோள் எது? விடை ஏ செவ்வாய். ஒன்பதாவது கேள்வி, யுரேனஸ் சுற்று வட்ட வளையம் எத்தனை? விடை சி ஒன்பது. பத்தாவது கேள்வி, நெப்டியூனில் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? விடை டி பதினாறு மணி நேரம். இறுதியாக உங்களுக்கான கேள்வி, நிலவின் ஒளி பூமிக்கு வர எடுக்கும் நேரம் எவ்வளவு? இதற்கான விடையை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.